வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: ஜீவராசிகள் மனிதனுக்கு செய்யும் உதவி. ஒவ்வொரு ஜீவனும் மனிதன் வாழ்வதற்காக ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை ஆய்ந்து உணர வேண்டும். ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உடல் உயிர் இணைப்புடன் இருப்பதற்கான ஆயுட்காலம் அதனதன் கருமையத்தின் அடிப்படையில் இயற்கையினால் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. தாவரங்களும் கூட சில நாட்களிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை உயிர் வாழும் அமைப்பு பெற்றிருக்கிறது. ஐந்தறிவு ஜீவன் வரை அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட வாழும் காலத்திற்கேற்ப அதன் தேவைகளையும் காப்புகளையும் பூர்த்தி செய்து கொண்டு வாழ்கின்றன. அவைகள் ஞானம் முக்தி அடைவதற்கான நோக்கம் இல்லை எனினும் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் போன்ற பஞ்சத்தன் மாத்திரையை உணர்வதற்காக மட்டும்தான் வாழ்கின்றன. அதன் நோக்கமும் அது மட்டுமாகவே இருக்கிறது. பஞ்சத்தன் மாற்றங்களை உணர வேண்டுமானால் உயிருடன் இருக்க வேண்டும். ஜீவராசிகள் ஐந்து உணர்வுகளை மனதால் உணர்கின்றன. அவைகள் உணர்ந்து விட்டது என மேலோட்டமாக பார்க்கிறோம். ஆனால் மனம் உணர்ந்த அடுத்த க்ஷணமே மனத்தின் அடித்தளமாகிய அறிவாகிய தெய்வம் அந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் போன்றவற்றை உணர்கிறது. மனிதன் ஞானம் பெறுவதற்கு, இறைநிலை அடைவதற்கும் மட்டுமே ஐந்தறிவு வரை உள்ள ஜீவராசிகள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. அவைகளின் துணை இல்லாமல் மனிதனால் ஒரு மாதம் கூட உயிர் வாழ முடியாது. அவற்றை எல்லாம் நிராகரித்து மனிதனால் வாழவே முடியாது. நீங்கள் எல்லாம் எப்பொழுதப்பா இறை உணர்வு பெறுகிறீ பெறுவீர்கள்? உங்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நாள்தான் நாங்கள் காத்து கொண்டிருப்பது? உங்களை பார்த்தால் இறை உணர்வு பெறுவதைப் போலவே தெரியவில்லையே என ஏளனமாக பார்த்து சிரிப்பது போல் இருக்கிறது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் அம்மா, வாழ்க வளமுடன்.
இந்த ஓரறிவு முதல் ஐந்தறிவு ஜீவன்கள் வரை அவற்றினுடைய வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை பார்த்தோம். பொதுவாக உயிரினங்களின் தோற்றம் என்பதை எதற்காக என்று பார்க்கும் பொழுது, பஞ்சபூதங்கள் என்ற ஒரு அமைப்பில் வெளிப்பட்ட அந்த பஞ்சத்தன் மாத்திரைகளை உணர்வதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த உணர்வதற்காக மட்டும் தோன்றியதுதான் இந்த உயிரினங்கள். அப்ப ஓரறிவு உயிரினம் அழுத்தம் என்பதை உணர்வதற்காக தோன்றியது. எப்பொழுது அந்த அழுத்தம் என்பதை முழுமையாக அதன் கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம் முழுமையாக உணர்ந்து கொண்டதோ அதன் பிறகுதான் இரண்டாவது ஜீவன் என்பதை தோன்றுகிறது. இரண்டாவது தன்மாற்றத்தை உணர்வதற்காக தோன்றுகிறது. சுவை என்பது இரண்டாவதாக தோன்றுகிறது, புழுவினம் என்று வருகிறது. இவ்வாறு ஒவ்வொரு தன்மாத்திரைகளையும் முழுமையாக உணர்ந்த பிறகுதான் அடுத்த உயிரினம் தோன்றுகிறது. ஆனால் அடுத்த உயிரினம் தோன்றியதினால் அந்த முதல் உயிரினம் என்பது அதனுடைய வேலை முடிந்து விட்டது என்று அது மறைந்து விட்டதா என்றால் இல்லை. அதே போல முதல் உயிரினத்தில் அழுத்தம் என்பதை உணர்வதற்காக தோல் என்ற புலன் உண்டாகியது. இப்ப இரண்டாவது அறிவு என்று சொல்லும் போது நாக்கு என்று தோன்றிய பிறகு தோல் என்பது மறைந்து விட்டதா என்றால் இல்லை. அங்கு தோல் என்பதும் இருக்கிறது, நாக்கு என்பதும் இருக்கிறது. அப்ப அழுத்தத்தையும் உணர்கிறது, அந்த சுவையையும் உணர்கிறது, இரண்டையும் உணர்கிறது. எதுவும் இங்கு விட்டு போவது இல்லை. அந்த இறைநிலையின் தன்மாற்றத்தில் அணுவாக வெளிப்பட்டதிலிருந்து வெளிப்பட்ட எதுவும் விட்டு போகாமல் வந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப ஐந்தறிவு ஜீவன் என்று வரும் பொழுது அங்கு அழுத்தத்தை உணரும் தோலும் இருக்கிறது, சுவை உணரும் நாக்கும் இருக்கிறது, வாசனையை உணரும் மூக்கும் இருக்கிறது, பார்வையான கண்களும் இருக்கிறது. புதிதாக காது என்ற ஒன்று ஒலி என்பதை உணர்வதற்காக அங்கு தோன்றுகிறது. ஆக இந்த ஐந்தறிவு ஜீவன் வரை புதிதாக ஒரு புலன் தோன்றி மற்ற புலன்களோடு இணைந்து இந்த ஐந்தறிவு ஜீவன் என்பது ஐந்து அறிவையும் பெற்றதாக இருக்கிறது. சரி, இப்போ ஐந்தறிவு ஜீவன் வரை ஐந்து தன்மாற்றங்களையும் உணர்ந்து முடிந்தாகி விட்டது. அப்போ இந்த இறைநிலை தன்னுடைய திறனை உணர்வதற்காக அசைந்தது என்று சொல்லும் பொழுது தன்னுடைய திறன் பஞ்சபூதங்களாக வந்தது, பஞ்ச தன்மாத்திரைகளாக வந்தது. அந்த பஞ்ச தன்மாத்திரைகளையும் உணர்ந்து ஆகிவிட்டது. அப்ப ஐந்தறிவு ஜீவன் என்ற இடத்திலேயே அந்த இறைநிலை என்பதற்கு ஒரு முழுமை கிடைத்து விட்டது, முழுமை பெற்று விட்டது. தன்னுடைய திறனை முழுமையாக உணர்ந்து கொண்டது, உணர்ந்து முடித்து விட்டது. இப்பொழுது இந்த ஐந்து அறிவு ஜீவன்களும் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, ஏன் இருக்கிறது என்று சொன்னால், இங்கு ஆறாவது அறிவு என்று ஒரு மனிதன் ஒருவன் தோன்றிவிட்டான். அங்குதான் முடிந்து விட்டதே. அப்புறம் எதற்காக ஆறாவது அறிவு மனிதன் தோன்றினான் என்று பார்க்கும் பொழுது, அந்த இறைநிலை இந்த தன்னுடைய திறனை உணர்வதற்காக மலர்ந்ததில் ஐந்து புலன் உணர்வுகளையும் உணர்ந்து முடித்திருந்தாலும் இந்த ஐந்து புலனையும் உணர்ந்த அந்த தெய்வம் என்பதை உணர்ந்து மீண்டும் முழுமையாக மாற வேண்டும் என்பதற்காக அது எடுத்த முயற்சிதான் மனிதன். அப்ப மனிதன் என்பவன் திரும்பி இறைநிலை, அதாவது அதனுடைய பயணம் மீண்டும் தன் ஒரிஜினல் இடத்துக்கு செல்வதற்காக வந்தவன் தானே தவிர, இவனுக்கு இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த உணர்ந்து அதை இறைநிலைக்கு உணர்த்த வேண்டிய வேலை என்பதே இல்லை. அப்ப நமக்கு எதற்காக இந்த ஐந்து புலன்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அது இந்த இறை உணர்வை பெற்று இறைநிலையாக மாறும் வரை இங்கு இந்த உடலின் தேவையையும் மனதின் தேவையையும் பூர்த்தி செய்வதற்காக மட்டும்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஆறாவது அறிவு என்று கொடுக்கப்பட்டவுடன் அங்கு ஆறாவது புலன் என்று ஒன்று இல்லை. அப்ப நாம் இந்த ஐந்தையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஐந்து புலனும் நம்மிடம் இருப்பதனால் இந்த ஐந்தறிவு ஜீவன் எல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டால் என்ன என்று சற்று ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். நம்மிடம் ஐந்து புலன்கள் இருக்கிறது.
ஐந்தையும் உணரக்கூடிய ஐந்து புலனும் நம்மிடம் இருக்கும் பொழுது எதற்கு இந்த ஐந்தறிவு ஜீவன், நான்கு அறிவு ஜீவன், ஓரறிவு தாவரம் இவற்றையெல்லாம் அந்த இறைநிலை என்ன செய்து விடலாம்? அதையெல்லாம் நிறுத்தி விடலாமே. அதனுடைய இனப்பெருக்கத்தை நிறுத்தி விட்டாலே அது அழிந்து விடும், நிறுத்தி விடலாமே என்று சற்று நேரம் யோசித்து பார்த்தால் அந்த ஐந்து அறிவு ஜீவன்களும் இல்லை என்று சொன்னால் நாம் இல்லை. அவைதான் நமக்கு உதவி கொண்டிருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா ஜீவன்களும் எல்லாவற்றிற்கும் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று உதவி கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை மனிதன் ஒருவன் மட்டும்தான் உணராமல் இருக்கிறான். இவையெல்லாம் ஏதோ தேவையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது என்று நிறைய ஜீவன்களை அழித்து விட்டான். இப்பொழுது நம்மிடம் நமது மண்ணிலே மண்புழு என்பதை இல்லாமல் ஆகிவிட்டது. நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் ஜி அந்த ஒரு அலை இதை எல்லாத்தையும் போட்டு எத்தனை பறவைகளை இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறோம். சிட்டுக்குருவி இல்லை என்று சொல்லுகிறார்கள். இன்னும் இந்த தேனீக்கள், வண்டுகள் எல்லாம் அவற்றினுடைய இனப்பெருக்கம் குறைந்து குறைந்து அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் இல்லை என்று சொன்னால் நாம் இங்கு வாழவே முடியாது. அந்த ஓரறிவு தாவரம் தொடங்கிய காலத்திலே இவ்வளவு வெரைட்டி ஆஃப் தாவரங்கள் இருந்ததா என்றால் இல்லை. அதன் பிறகு இரண்டு அறிவு, மூன்று அறிவு என்ற புழுவினங்களும் வண்டினங்களும் வளர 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 அதன் பிறகுதான் அந்த தாவரங்களில் இவ்வளவு பெரிய ஒரு வெரைட்டி ஆஃப் தாவரங்கள் வளர்ச்சிகள் அத்தனையும் இருந்தது. அவை வளர்வதற்கு இவை உதவி கொண்டிருக்கிறது, இவற்றிற்கு அது உணவாக இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு ஜீவனும் இன்னொன்றுக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறது. எதற்கு என்று சொன்னால் சர்வைவல் என்பதற்காக. இப்ப நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு சர்வைவலுக்காக, நாம் இருப்பதற்காக அவை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் அழித்து விட்டு இவன் சௌகரியத்தை பெருக்கிக் கொள்கிறானே, இவன் எப்படி வாழப்போகிறான், எப்படி இறை உணர்வு பெறப்போகிறான் என்பது இல்லை, எப்படி வாழப்போகிறான் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்பொழுது மனிதன் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆடம்பர வாழ்க்கை என்பது இவன் உடலோடும் உயிரோடும் வாழ்வதற்கே தகுதியற்றவனாக தன்னையே மாற்றிக்கொண்டு அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இறை உணர்வு பெற வேண்டும் என்ற நோக்கத்தை மறந்து விட்டான்.
அந்த நிலைக்கு சென்றதனால் தான் இயற்கை மனிதனுக்கு பெரிய பாடத்தை கொடுப்பதற்கான ஒரு இயற்கை சீற்றமாக, ஒரு ட்ரெய்லராக இப்பொழுதெல்லாம் ஓட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் பெரிய படம் ஓட வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ஒவ்வொரு இயற்கை சீற்றத்திலும் மனிதன் இதை உணரவே இல்லை, எதையுமே உணரவில்லை. ஒரு ஐந்து சதவீதம் மக்கள் கூட இதை உணரவில்லை. ஆனால் இதை விடுத்து இதற்கு இவர் மேல் குற்றம் அவர் மேல் குற்றம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர, நம் அனைவரும் மேல் குற்றம் என்று அந்த இறைநிலைக்கு கிட்ட நாம் சரண்டர் ஆகிறதுக்கு தயாராக இல்லை. ஆக இந்த ஒவ்வொரு ஜீவன்களும் நமக்கு அடிமை என்று மனிதன் நினைத்து கொண்டு அவற்றையெல்லாம் இல்லாமல் ஆக்கி அவை அழித்து நாம் வாழ முடியாது என்பதை எப்பொழுது உணர்கிறானோ அப்பொழுதுதான் நாம் எந்த ஜீவனுக்கும் அதனுடைய சுதந்திரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் அதை அழிக்காமல் அதனோடு இணைந்து வாழ்வோம் என்ற நிலைக்கு நாம் வரும் பொழுதுதான் இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் விடுபட முடியும். முன்னாடியெல்லாம் இயற்கை சீற்றம் என்றால் புயல், பூகம்பம், வெள்ளம், ஆஹ் சுனாமி இப்படிதான் பார்த்து கொண்டிருந்தோம். இவையெல்லாம் பற்றவில்லை என்று இப்பொழுது கொரோனா என்று ஒரு நுண்ணிய ஒரு கிருமியின் மூலமாகவும் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதிபயங்கரமான இயற்கை சீற்றங்கள் புதிதாக உருவாகக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ஏன் இப்படி நான் சொல்கிறேன் என்று நீங்கள் யோசிக்கலாம். அது உருவாகும். ஏன் உருவாகும் என்று சொன்னால், எதற்கும் நாம் மடங்கவில்லை என்று சொன்னால் அதை விட தீவிரமானது உருவாகும். ஏன் இது நீதானப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தாய் என்று இயற்கை சொல்லுகிறது. என்ன, ஒரு பூச்சி மருந்தை அடித்து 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 இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினான். அதற்கு அதை எதிர்ப்பு சக்தி வந்து விட்டது. வந்தவுடன் என்ன பண்ண, அதை விட அதிகமான பவர்ல பூச்சி மருந்து தயார் பண்ணா, அதை விட அதிகமான பவர், இப்படியே சென்று சென்று எவ்வளவு இன்றைக்கெல்லாம் அதி தீவிரமான பவர்ல இருக்கக்கூடிய பூச்சி மருந்தை பயன்படுத்தி அந்த காய்கறிகளை எல்லாம் அந்த பூச்சிகளை எல்லாம் அழித்து விவசாயம் செய்கிறான். அதில் தானே அழிந்து கொள்கிறான். அப்ப ஒரு ஒரு நிலையில நாம் அதை ரெசிஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா அடுத்த நிலைக்கான ஒரு ஏற்பாடை இயற்கை செய்கிறது. எப்படியாவது மனிதனை மாற்ற வேண்டும். ஆக இந்த நிலையிலே இன்றைய சிந்தனை என்பது நாம் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு இந்த ஒவ்வொரு ஜீவனும் நமக்கு உதவியாகத்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். அந்த நிலையில் நாம் நமது வாழ்க்கையை இயற்கையோடு இணைத்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.